Hi friends, welcome to Hyderabad Tamil கண்மணிகள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். இங்கே ஹைதராபாத்தில் நீங்கள் என்ன சமைக்கிறீங்க அக்கா, அதெல்லாம் எங்களுக்கு எடுத்து போடுங்கன்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. வித்தியாசமாலாம் இல்லைங்க, நம்ம ஊரில் நம்ம எப்படி சமைப்போமோ அதே மாதிரி தான் நான் சமைக்கிறது. வாங்க இன்றைக்கி என்ன நான் சமைச்சிருக்கேன்னு சொல்லி காட்டுறேன். இதில் வந்து ரைஸ் வந்து வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து இன்றைக்கி வந்து ரொம்ப நாள் ஆச்சு ரசம் வச்சு. பாருங்க, நம்ம ஊர் ஸ்டைலில் இன்னைக்கு வந்து மிளகு ரசம் தான் வச்சுருக்கேன். அடுத்து கோவைக்காய் பொரியல், அதாவது ஃப்ரை மாதிரி பண்ணியிருக்கேன். ஃப்ரை மாதிரி பண்ணால் கொஞ்சம் எங்களுக்கு பிடிக்கும், அதனால கோவைக்காய் வந்து ஃப்ரை மாதிரி பண்ணியிருக்கேன். இது வந்து லஞ்சுக்கு. நெக்ஸ்ட்டு மார்னிங் வந்து என்ன அப்படின்னா தோசை தான் பண்ணியிருக்கேன். அடுத்து தோசைக்கு வந்து குருமா பண்ணியிருக்கேன். உருளைக்கிழங்கு போட்டு குருமா பண்ணியிருக்கேன். இதுதாங்க நான் இன்னைக்கு சமைச்சது. எல்லாருமே வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்களா என்ன நீங்கள் சமைக்கிறீங்க அங்கே ஹைதராபாத்லன்னு. ஸோ அதனால தான் பாருங்கள், இதெல்லாம் தான் இன்னைக்கு எங்கள் வீட்டில் ஸ்பெஷல். இதில் ரைஸ் இருக்குது, இதில் ரைஸ் இருக்குது, அதில் ரசம் இருக்குது, இதில் கோவக்காய் பொரியல் இருக்குது, நெக்ஸ்ட் இதில் தோசை இருக்குது, அதுக்கேற்ற குருமா அதில் இருக்குது. இவ்வளோ தாங்க இன்றைக்கி நான் சமைச்சது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஹைதராபாத் வீடியோஸை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Until bye.